First digigold ஆப்குள்ளே போய்க்கலாம். தங்கமயில் digigold இந்த இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஆப் வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டு இதில் வந்து இன்றைக்கி ரேட்டு போட்டிருக்காங்க எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சில்வர் ரேட் வந்து நூற்றி பதினொன்று. இப்போ ஆல்ரெடி நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு வந்து எவ்வளோ அப்படின்னா கிராம் ரேட்டு வந்து நாலாய் நாலு கிராம் புள்ளி இரநூத்தி ஒம்பது கிராம். எனக்கு வந்து அவங்க பெனிஃபிட்டோடு கொடுக்குறது வந்து நா நாலு கிராம் புள்ளி நானூற்றி ஒம்பது மில்லிகிராம். இப்போ வந்து பேமெண்ட் நம்ம பண்ணலாம். ஸோ அதுக்கு இதில் கிளிக் பண்ணிக்கலாம். நடுவில் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து லோட் ஆகும். பாருங்கள், இதில் நம்ம கட்டின டீட்டெயில்ஸ், இந்த ரிசிப்ட் இருக்கு இல்லையா, இதில் நம்ம வந்து கட்டின டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது பாருங்கள். நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு சொல்லிட்டு நான் மொத்தம் வந்து மூவா முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கட்டியிருக்கேன். எனக்கு வந்து நான் எவ்வளோ கிராமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாலு நாலு கிராம் புள்ளி இரநூத்தொம்போது மில்லிகிராம் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்க எனக்கு பெனிஃபிட்டோடு கொடுக்குறது, அதாவது மெச்சூரிட்டி பீரியட் ஒன் இயர் கழித்து தான் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா பெனிஃபிட்டோட கிராம் வந்து நமக்கு ஆட் ஆகாது. ஒருவேளை நம்ம ஒன் இயர்க்கு அப்புறம் எடுக்கிறோம் அப்படின்னா நான் சேர்த்தது வந்து நாலு புள்ளி இரநூத்தி ஒம்பது கிராம், அவங்க கொடுக்குறது வந்து நாலு புள்ளி நானூற்றி ஒம்பது கிராம் கொடுப்பாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் சேர்த்ததை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ மறுபடியும் இப்போ நம்ம ஒரு பேமெண்ட் போடலாம். பே நோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஓப்பன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபைவ் பர்சன்டேஜ் த்ரீ அதாவது ஓ மொதல் நாள்லேருந்து எழுபத்தாறு நாள் வரைக்கும் நமக்கு வந்து அவங்க எவ்வளோ ஆட் ஆன் பண்ணுறாங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட் ஆன் பண்ணுறாங்க. அப்புறம் எழுபத்தி ஒரு நாள்லேருந்து நூற்றி ஐம்பத்தோரு நாள் வரைக்கும் நமக்கு மூ மூணு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆட் பண்ணுவாங்க. அப்புறம் நூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து இரநூத்தி இருபத்தாறு நாள் வரைக்கும் ரெண்டு பர்சன்டேஜ் ஆட் பண்ணுவாங்க. அப்புறம் இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஒரு நாள் வரைக்கும் வந்து zero point seven percentage add பண்ணுவாங்க. அப்புறம் முந்நூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி முப்பது வரைக்கும் எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. நம்ம கட்டுற அமௌண்ட்டை அப்படியே எடுத்துக்குவாங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஒரு தௌசண்ட் இருங்க எவ்வளோ ஆட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் அமௌண்ட் ஆட் பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம், இல்லை கிராம் ஆட் பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போது ஒரு ஆவரேஜாக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி கட்டுறீங்க அப்படின்னா எனக்கு பெனிஃபிட்டோட எவ்வளோ வருது பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று எனக்கு பெனிஃபிட் ஆகுது. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இன்றைக்கி ரேட்டு படி எனக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆட் ஆகும் அப்படின்னா ஜீரோ புள்ளி நூற்றி அறுபத்தி ஏழு மில்லிகிராம் எனக்கு ஆட் ஆகும். ஆனால் அவங்க எனக்கு பெனிஃபிட்டோடு கொடுக்குறது வந்து ஜீரோ புள்ளி நூற்றி எழுபது மில்லிகிராம். ஸோ நான் இதில் போட்டேன்னா போட்டு இதில் கிளிக் பண்ணிக்கோங்க, பே நோ கொடுத்துக்கோங்க.
பே நோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கூகுள் பே பண்ணுறீங்களா இல்லைனா என்ன பண்ணுறீங்கன்னு அதிலே வரும். நான் வந்து யூபிஐ பண்ணுறேன், கூகுள் பே பண்ணுறேன். ஸோ அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டுருக்குது. ஸோ ஓப்பன் ஆகிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் கட்டுறேன் தங்கமயில் ஜுவல்லரியில். ஸோ எந்த பேங்க்கு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்பின், அதாவது பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் பேமெண்ட்டுன்னு வருது பார்த்தீங்களா? இப்போ தங்கமயில் ஆப் மூலமாகவும் நமக்கு ரிசிப்ட் வந்துடும். அப்புறம் வந்து தங்கமயிலில் வந்து நமக்கு வந்து இன்வாய்ஸும் அனுப்புவாங்க நமக்கு. ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. இதில் பாருங்கள், இது வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் எனக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஒம்பது கிராம் இருந்தது நான் ஆட் பண்ணது. இப்போ நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன்ல. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு கிராம் ஆட் ஆகிட்டு.